வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியோடைய ஒவ்வொரு நாளுடைய சிறப்பு பற்றியும், அந்த நாளில் எந்த அம்மனை நம்ம வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன பூ வைக்கணும், என்ன கோலம் போடணும், என்ன தானம் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில் நாளைய தினம் வரக்கூடிய நான்காம் நாளில் நம்மளுடைய செல்வ செழிப்பானது அதிகரிக்கிறதுக்கு எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். நவராத்திரியுடைய முதல் மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா மலைமகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய துர்க்கை அம்மனை போற்றி வழிபாடு செஞ்சோம் இல்லையா? மலைமகளை அடுத்து அலைமகளான மகாலட்சுமியை போற்றி அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களும் நம்ம வழிபாடு பண்ணணும். நான்காவது நாள் நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமியை போற்றி எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகாலட்சுமிக்கு ஏன் அலைமகள் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு அப்படிங்கிறதையுமே இப்போ நம்ம பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைஞ்சப்ப பாற்கடல்ல இருந்து அவதாரம் எடுத்தவங்க தான் மகாலட்சுமி. இதனால தான் கடல்ல இருந்து எடுக்கப்படக்கூடிய எல்லா பொருட்களுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு மகாலட்சுமியோடைய சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணமுமே இதுதான். மகாலட்சுமி பிறந்த பாற்கடல்ல இருந்து எடுக்கிறது தான் இதுக்கான காரணம். அலைக்கடல்ல அவதாரம் செஞ்ச மகாலட்சுமிக்கு அலைமகள் அப்படிங்கிற ஒரு பெயருமே இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய இந்த மகாலட்சுமியை நவராத்திரி தினமான நாளைய தினம், அதாவது நவராத்திரியுடைய நான்காம் நாள்ல நம்ம வழிபாடு செஞ்சு அவங்கள நம்ம வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு பச்சரிசி மாவுல ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடியை போட்டு அதால உங்களுடைய வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கோங்க. தாமரை பூ கோலம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி இல்லை மல்லிகை பூ வைக்கிறது ரொம்ப நல்லது. இதோடைய சேர்த்து தாமரை பூ வைங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன பழம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் வைக்கணும். அதே மாதிரி எல்லா காய்கறிகளும் கலந்த கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணம் பார்க்குறோம் இல்லையா? மகாலட்சுமிக்கு என்ன வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநீல வண்ணம். நவராத்திரியுடைய நான்காம் நாளான நாளைய தினம் பார்த்தீங்கன்னா கருநீல வண்ணத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆடை அணிந்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிளவுஸ் பீட் நம்ம தானம் பண்ணுவோம் இல்லையா, அதுவுமே கருநீல வண்ணத்துல தானம் பண்றது ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட கருநீல வண்ணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மஞ்சள் நிறத்துல கூட நாளைய தினம் நீங்க தாராளமா ஆடை அணியலாம். ஆனா உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கருநீலத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பீட்டை வாங்கி தானம் பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களால முடியும் அப்படின்னா கருநீலத்துல இருக்கக்கூடிய புடவையும் சேர்த்து ஒரு ஏழை சுமங்கலி பெண்ணுக்கு நாளைய தினம் தானம் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கருநீலத்துல இருக்கக்கூடிய வளையல், மற்ற மங்கள பொருட்கள் எல்லாம் சேர்த்து இதோட தானம் பண்ணுங்க.
வேற என்னென்ன நெய்வேத்தியமாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், கற்கண்டு பொங்கல், கதம்ப சாதம், உளுந்து வடை, பட்டாணி சுண்டல் இதெல்லாம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது எல்லாம் வைக்க முடியும் அப்படின்னா வைங்க. இல்லை இதில் உங்களால் எதை செஞ்சு வச்சு வழிபாடு பண்ண முடியுமோ அதை கூட நீங்கள் தாராளமாக செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணலாம். அம்மனுக்கு என்ன மாலை போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சளால் மாலை போடலாம். அதே மாதிரி முத்துல செஞ்ச மாலை போடுறது ரொம்ப நல்லது. நாளைய தினம் வரக்கூடிய நவராத்திரி நான்காவது நாள் வழிபாடை நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினச்சி மனம் உருகி இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளாலையுமே வாழ முடியும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நவராத்திரியுடைய நான்காம் நாளில் எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், என்ன கோலம் போடணும், என்ன பூ வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நாளை தினம் நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள் பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.